تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف من.
இந்த குடியரசு நிகழ்வினுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் ஹசரத் அவர்களை, அதனுடைய செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளை, வெண்டிபாளையம் மஸ்ஜித் பிலாலினுடைய முத்தவள்ளி டாக்டர் அப்துல்லா ஹாஜியார் அவர்களே மற்றும் அதனுடைய நிர்வாகிகளை, இமாம் உள்ளிட்ட இங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியாவிலே 1950 ஜனவரி 26ஆம் தேதி முதல் இந்தியா ஒரு குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டு தொடர்ந்து குடியரசு தின விழாவை நாம் கொண்டாடி வருகிறோம். 70 ஆண்டுகளை கடந்தும் இதை ஒரு விழாவாக கொண்டாடி வருகிற நாம், இதனுடைய பின்னணியில் இதற்காக வேண்டி உழைத்தவர்களை, இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக வேண்டி எல்லையிலே உயிர் நீத்த நம்முடைய தியாகிகளை நினைவுகூரும் விதமாகத்தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது என்று நிறைய பேருக்கு நமக்கு தெரியாது. ஒரு நாடு சுதந்திரம் பெறுவதும் பிறகு அது ஒரு குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டு ஒரு இறையாண்மை உள்ள குடியரசாக நடைபோடுவதும் இங்கிலாந்து போன்ற ஆதிக்க மனப்பான்மை கொண்ட அடக்குமுறை ஆட்சியாளர்களின் கீழ் இருந்த நாடுகளிலே அது ஒரு பெரிய சாத்தியமற்ற காரியமாக கடந்த காலங்களிலே பார்க்கப்பட்டு வந்தது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து போராடலாம் கூட முஸ்லிம்கள் இதற்காக வேண்டி மிகப்பெரிய விலையை கொடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய இரத்தத்தையும் தங்களுடைய பொருளாதாரத்தையும் வாரி இறைத்து இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் செய்த தியாகங்கள் கொஞ்சம் அல்ல, நஞ்சமல்ல, நிறைய வரலாற்றிலே மறைக்கப்பட்டு விட்டது. அப்படி மறைத்தும் மறைக்க முடியாத அளவுக்கு அவருடைய தியாகம் எஞ்சி இருக்கிறது. அதோடு நின்றுவிடவில்லை, இந்த நாடு குடியரசாக ஆனதற்கு பின்னணியிலே முஸ்லிம்களுடைய அந்த தியாகமும் தொடர்ந்து இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பின்னால் இந்த அரசியலமைப்பை உருவாக்குவதிலும் அதை தொடர்வதிலும் அவர்களுடைய உறுதுணையும் ஒத்துழைப்பும் நிறைய இருந்திருக்கிறது என்பதெல்லாம் வரலாற்றிலே நாம் நிறைய படிக்காமல் விட்டுவிட்டோம். உண்மையில 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னால் ஒரு அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்தி அதனுடைய தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் என்பவரை நியமனம் செய்து அவர் தலைமையிலே இந்திய அரசியலமைப்பை வரைவதற்கான ஒரு வரைவு குழு ஏற்படுத்தப்பட்டு டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே 7 நபர்கள் கொண்ட குழு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிலே கோபாலசாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட அந்த குழுவில 2 முஸ்லிம்கள் இடம்பெற்றிருந்தார்கள் என்றால், கே.எம். முன்ஷி, இன்னும் முகமது சாதுல்லா என்ற 2 முஸ்லிம் பெரியவர்கள் இடம்பெற்றிருந்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த நாட்டின் அரசியலமைப்பை வரைவதற்கு முஸ்லிம்களுடைய துணை இந்த நாட்டிற்கு தேவைப்பட்டிருக்கிறது என்கிற அளவுக்கு கடந்த காலத்தில் இந்த நாட்டின் விடுதலைக்காக வேண்டி அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் அவருடைய பங்கு மிக முக்கியத்துவமாக இருந்திருக்கிறது. 1950 ஜனவரி 26ஆம் தேதி இந்த அரசியலமைப்பு சட்டம் முழுவதுமாக வரையப்பட்டு விட்டது. சுமார் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாள் இவருடைய தலைமையில 7 நபர்கள் அடிப்படை குழு உறுப்பினர்களாக இருந்தாலும் இவர்களுக்கு துணை உறுப்பினர்களாக சுமார் 296 உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டார்கள். அதிலே அகில இந்திய காங்கிரசின் சார்பாக 203 நபர்களும், அகில இந்திய முஸ்லிம் லீக் சார்பாக 78 நபர்களும், இன்ன பிறர் சார்பாக 15 நபர்கள் என்பதாக இந்த குழு வரையப்பட்டது.
ஒரு 10 பேர் வந்து ரோட்ல போயிட்டாங்க. ஜமாத் 10 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஜோடு வந்தோடனே போறோம்.
இவர்கள் பல இனக்குழுக்களோடு அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி பல திருத்தங்கள் செய்து சுமார் 25 பிரிவுகள், 13 அட்டவணைகள், 103 திருத்தங்கள், 443 ஆர்டிகல்ஸ் உட்பிரிவுகள், சுமார் 1,17,369 சொற்கள் கொண்ட மிக நீண்ட அரசியல் அமைப்பை உலகத்திலேயே இவ்வளவு நீண்ட அரசியலமைப்பு இந்தியாவை தவிர எங்கும் வரையப்படவில்லை. அதிலும் சாதாரணமாக இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்படவில்லை. பல நாடுகளில் பின்பற்றப்பட்டு வந்த உயர்தரமான சட்ட நடைமுறைகளை அதனுடைய அடிப்படை கூறுகளை எல்லாம் இதில் கவனிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டாட்சி தத்துவத்தை கனடாவிலிருந்தும், அடிப்படை உரிமைகளை அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்தும், அடிப்படை கடமைகளை சோவியத் யூனியனிலிருந்தும், அதே போல மாநில நியமன எம்பிக்கள் நடைமுறையை அயர்லாந்திலிருந்தும், அரசியல் திருத்தத்தை தென்னாப்பிரிக்காவிலிருந்தும், இவ்வாறாக பல நாடுகளினுடைய அரசியலமைப்பின் அடிப்படை கூறுகளை எல்லாம் ஆராய்ந்து நீண்ட ஆலோசனைக்கு பின்னால் மிக தெளிவாக இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டின் குடியரசினுடைய அடிநாதம் என்பது அரசியலமைப்பு தான். இந்த அரசியலமைப்பிற்கு ஏற்படக்கூடிய சேதம் இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமக்களுக்கான சேதம். எல்லா மக்களையும் சுமார் 4500 சாதிகள் 400 மொழிகள் பேசப்பட்டு வந்த இவ்வளவு பெரிய இந்த நாட்டை பாரதியார் சொல்வதை போல செப்பு மொழி 18உடையார் ஆனால் சிந்தனை ஒன்றுடையார் என்று சொல்வாரே, அதுபோல எவ்வளவு மொழி இனம் பல பிரிவுகளால் நாம் பிரிந்திருந்தாலும் இந்தியா என்ற அந்த நாட்டிலே நாம் எல்லாம் இந்தியர்கள் என்று நாம் ஒன்றுபடுகிறோம். இந்த நாட்டை கட்டமைப்பதற்கு எல்லா மக்களைப் போல மிக அதிக அளவிலே முஸ்லிம்கள் இதற்காக வேண்டி உழைத்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இன்று ஒரு சாதி, ஒரு இனம், ஒரு மொழி என்று ஒருமையை நோக்கி பல கூறுகளை, பல பிரிவுகளை, பல இனக்குழுக்களை எல்லாம் மறுதளித்து விட்டு ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆட்சியை நோக்கி கொண்டு போக நினைக்கிறார்கள். ஆனால் இந்த அரசியலமைப்புடைய முகவுரையிலேயே இது பெடரலிச குடியரசு, இது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் உள்ள ஒரு யூனியன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது சமய சார்பற்ற அரசு என்பதும் இதற்கு பின்னால் 1976ஆம் ஆண்டிலே செய்யப்பட்ட திருத்தத்திலே இது ஒரு இறையாண்மை உள்ள, நேர்மையுள்ள, மக்களாட்சி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட எல்லா மக்களையும் அரவணைக்கக்கூடிய குடியரசு என்பதாக அரசியலமைப்பிலே திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கூட்டாட்சி தத்துவம், பொது உடைமை, இதெல்லாம் இந்தியாவினுடைய அரசியலமைப்பினுடைய மிக முக்கியமான இலக்கணங்கள். அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாடு இழந்து வருவதை, இதை ஆட்சி செய்பவர்கள் பறித்து வருவது மிகவும் இந்த குடியரசுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு சேதமாக நாம் பார்க்கிறோம். எனவே இந்த நாட்டின் அரசியலமைப்பையும் இந்த குடியரசினுடைய தத்துவத்தையும் பேண வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்தியாவினுடைய இரண்டாவது குடியரசுத் தலைவராக ஹிதாயத்துல்லா என்ற ஒரு முஸ்லிம் தான் இருந்தார். இரண்டாவது துணை குடியரசுத் தலைவராக இருந்து மூன்றாவது குடியரசுத் தலைவராகவும், அதே போல ஃபக்ருத்தீன் அலி அகமது அவர்கள் ஐந்தாவது குடியரசுத் தலைவராக, அதே போல ஜாகிர் ஹுசைன் அவர்கள் நான்காவது குடியரசுத் தலைவராக, 12வது குடியரசுத் தலைவராக JPM Abdul Kalam, 11வது 12வது துணை குடியரசுத் தலைவராக தொடர்ந்து 2 முறை ஹமீத் அன்சாரி, இந்த நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சராக 1888 மக்காவில் பிறந்து அங்கிருந்து இந்தியா வந்து இங்கேயே தன்னுடைய வாழ்நாளை அமைத்துக் கொண்ட டாக்டர் அப்துல் கலாம் ஆசாத் அவர்கள் தான் இந்தியா நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்து இந்தியாவுடைய இன்றைய தேசிய எல்லா பல்கலைக்கழகமும், குறிப்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய ஆசாத் பல்கலைக்கழகத்தை நிறுவி கல்வி சார்ந்த மிக பெரிய பணிகள் எல்லாம் இங்கே முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியிலும் இந்த நாட்டு குடியரசுக்கு பின்னால் இந்த நாடு இவ்வளவு ஆண்டு காலங்கள் சீராக உலக நாடுகளுக்கு மத்தியிலே அது வல்லரசாக நடைபெறுவதற்கு பின்னணியிலே எல்லா மக்களும் போல முஸ்லிம்கள் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார்கள் என்ற அந்த சிந்தனையை இந்த குடியரசு தின விழாவிலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த நாட்டினுடைய இரண்டாம் மூன்றாம் தர குடிமக்கள் அல்ல. இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே சுமார் 800 ஆண்டு காலங்கள் இந்த நாட்டை ஆண்ட அந்த ஆண்ட பரம்பரையிலிருந்து வந்தவர்கள். நாமெல்லாம் ஏதோ வேறு நாட்டிலிருந்து வந்து இங்கே வாழ்ந்தவர்கள் அல்ல. 2, 3 அல்லது 10 தலைமுறைக்கு முன்னால் இங்கே வேறு மதத்தை சார்ந்து பின்பற்றி வளர்ந்து வந்த எங்களுடைய முன்னோர்கள் இஸ்லாம் என்ற உயர்ந்த மார்க்கம் அது அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது அவருடைய சமத்துவம், அவருடைய நேர்மை, அதை பார்த்து அவர்கள் விரும்பி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் ஒழிய அரபு நாட்டிலிருந்து இங்கே வந்தவர்கள் அல்ல. முஸ்லிம்கள் இந்த நாட்டுக்காக வேண்டி செய்த இந்த தியாகங்களும் இந்த குடியரசை தக்க வைப்பதற்காண்டி அவர்கள் செய்த தியாகங்களையும் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதானே பிற மக்களுக்கு அதை எடுத்துச் சொல்ல முடியும். இந்த நாட்டிலே அவர்களுக்கு எந்த பங்கும் இல்லை என்று நிறுவுவதற்காக வேண்டி எல்லா விதமான மறைப்புகளும் திரையிடப்படக்கூடிய நிகழ்வும் நடக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த வரலாறுகள் எல்லாம் எஞ்சி நிற்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்தியா சுதந்திரம் அடைவதில் எவ்வளவு ரத்தங்களையும் பொருளாதாரத்தையும் முஸ்லிம்கள் அவர்கள் தியாகம் செய்தார்களோ, சுதந்திரத்திற்கு பின்னால் இந்த குடியரசை நிறுவதில் எவ்வளவு பெரிய அளப்பரிய பங்கை ஆற்றினார்களோ, அதே போன்று இந்த நாடு வல்லரசாக வேண்டும் என்ற இந்த ராஜபாட்டையில முஸ்லிம்களுடைய பொருளாதார இன்ன பிற எல்லா உதவிகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, தொடரும். இந்த நாடு உலக அழிவு நாள் வரை ஒரு சமய சார்பற்ற குடியரசாகவே அது தொடரும். அதற்கு எல்லா வகையிலும் நாம் ஒத்துழைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாய்ப்பிருப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.